கோமலை வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு எல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமதி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
சரஸ்வதியே சதானி கருணை செய் சரஸ்வதியே கமலாதனியே கருணை செய் சரஸ்வதியே காயத்ரியே ஜெய பாரதியே கருணை செய் சரஸ்வதியே கானகீத ஞான போத பதமுறையே கருணை செய் சரஸ்வதியே கற்கை கசடர கற்பவை கற்ற பின்னிற்க தகவெனும் பத்துவ குரலே. கற்க கசடர கற்பவை கற்ற பின்னிற்க தகவெனும் பத்துவ குரலே. கற்க கசடர கற்பவை கற்ற பின்னிற்க தகவெனும் பத்துவ குரலே. கருத்துடனே துதித்துலகில் மகத்துமர, கருத்துடனே துதித்துலகில் மகத்துமர, கருத்துடனே துதித்துலகில் மகத்துமர கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை தூகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை தூகில் வாணி, கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. அதனால இன்னைக்கு ஏதோ தந்தை அழைத்ததாக என்னுடைய தோழி பொண்ணு சொன்னாங்க. என்ன காரணம்னு தெரியல. தோழி அழைத்து என்ன விவரம்னு அவங்கள கூப்பிட்டு கேட்டாதான் என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்க முடியும். அதனால தோழியை சந்திப்போமா?
கோழியை சந்திக்கலாம்.
ஹலோ,
அம்மா வணக்கம்மா.
வாங்கம்மா. வணக்கம்மா. என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க? என்ன திடீர்னு?
என்னம்மா?
ஏடா முத வேற மாதிரி இருந்தாங்களே, இப்ப வேற மாதிரி இருக்காங்களேடா.
இல்லம்மா, காட்டுல வேலை வெட்டி பார்க்கையில உடம்பு இலக்கியும் ஊது இதெல்லாம் வச்சு நம்ம இது பண்ண முடியாது.
அதனால அம்மா எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க?
விஷயம் ஒண்ணுதானே.
ஆமா, எதுக்காக கூப்பிட்டீங்க?
அப்பா காட்டுல திணை விதைச்சிருக்காங்களாம்.
அப்படியா?
ஆண்கள் வேட்டைக்கு போவதும் பெண்கள் வயதுக்கு வந்த பெண்கள் காவல் புரிவதும் குல வழக்கமா.
அது நம்மளுடைய குல வழக்கம்.
ஆமா, அப்பா பிரார்த்தனையா வேண்டுதல் வச்சிருக்காராம்.
சரி,
திணை விதைச்சதுக்கு வள்ளிய காவலுக்கு கூட்டிட்டு போன்னு என்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காரு.
அப்படியாமா? அப்ப நான் மட்டும் தான் காவலுக்கு போறேனா இல்ல என் கூட சேர்ந்து வேற யாராவது வர்றாங்களா?
நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? நாங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள ஆள் இல்ல. நான் எதுக்கு இருக்கேன்?
நீங்க அப்ப காவலுக்கு வர்றீங்க.
காவலுக்கு வர
நீங்க நானும் நம்ம ரெண்டு பேர் மட்டுமா போறோம்?
இல்ல, மூணாவது ஒருத்தி இருக்கா
அப்புறம் என்ன இருக்க இருக்க ஆளு கூடிக்கிட்டே போகுது. இருக்க இருக்க ஆளு கூடிக்கிட்டே போய் இடம் உட்கார்றதுக்கு இடம் இல்ல வண்டியில.
உள்ள இருக்கு. ஆமா, நீங்களாவது பரவாயில்ல, நான்லாம் உட்கார இடம் இல்லைன்னா பஸ்ல வந்தேன்.
நீங்க வேற 15 ஆம்பளைங்க ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, நான் மட்டும் வந்தேன் காரைக்குடில இருந்து அந்த வேன்ல.
நீ தைரியமான ஆள்மா.
ஆம்பளை நம்பி கூட ஒரு பொம்பளை புள்ள வந்துடலாமா? பொம்பளை நம்பி தான் போக முடியாது, பிரச்சனை வந்துடும். ஆமா,
அதுலயே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அந்த ஒரு சீட்டை எனக்கு மட்டும் விட்டுட்டாங்க. ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் நெருங்கி பின்னால போய் உட்காந்துட்டாங்க. பொம்பளை பிள்ளைக்கு இடத்த கொடுத்துருங்கப்பா அப்படி.
நம்ம ஆளுங்கள்ட்ட உள்ள பெரிய விஷயமே அதான்.
அது ஒண்ணுதான். ஆமா,
அந்த டான்சர் சீட்டு, அந்த ஸ்ரீ பார்ட்டி இடமும் ஆளுக்கு ஒரு சீட்டு தூங்குறதுக்கு.
பெண்களுக்காக விட்டுறாங்க அந்த இடத்த. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு அவங்க வச்ச பேரு மூதேவி சீட்டுன்னு வச்சிருக்காங்க.
ஏன்னா
அதனாலதான் நம்மள அங்க உட்கார வச்சிருக்காங்க.
அதுக்கு மூதேவின்னு வைக்க கூடாது, நித்ரா தேவின்னு வைக்கணும். ஏன்னா அந்த சீட்ல போய் உட்காந்துனா தூக்கம் போட்டு அமைக்கிற எல்லாரையும்.
அதனாலமா அப்பா காட்டு காவலுக்கு போக சொன்னாரு.
அப்ப எல்லாருமா சேர்ந்தா காட்டு காவலுக்கு போக போறோம். எல்லாருமா சேர்ந்து போகணுமா இல்லையா? அந்த இன்னொரு தோழி பொண்ணுன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அவளை கையோட பிடிச்சு இழுத்துக்கிடுவாங்க.
ஆமா,
எல்லாருமா சேர்ந்தே போகலாம்.
கையோட புடிச்சு இழுத்தனா கையோட வந்துருமே.
என்னது? ஐயோ, நான் சொல்றது அதை சொல்லமா, காவலுக்கு அவ புதுசு இல்ல, இடம் தெரியாது. அதெல்லாம் நீங்க கையோட பிடிச்சு அவளை கூட்டிக்கிட்டு வாங்க.
பொம்பளை பிள்ளையா போறோமே, ஆம்பளை யாராவது வராதுல 15 ஆம்பளை வந்தாங்க மட்டும் சொல்றீங்களா? அந்த 15 பேர் எங்கன்னு கேட்கணும்ல.
ஆமா, அப்படி கிடையாது, பெண்கள் தானே காவலுக்கு போகணும்னு அப்பா சொன்னாரு.
எங்கம்மா காவலுக்கு?
நமக்கு துணைக்காதானே. அப்புறம் அழகே சொன்னா
என்னக்கா அக்கா
என்னது அக்காவா? ஏங்க நான் என்ன சொல்லி கூப்பிட்டேன் உங்களை?
அழகேசா அண்ணன்
அழகே சண்டே அப்படின்னா என்னம்மா தங்கச்சி என்ன விஷயம்னு கேட்கணும். அதை விட்டுட்டு திருப்பி நீங்க என்ன அக்கான்றீங்க.
மரியாதை கொடுக்கணும்.
இல்லைங்க, உங்களோட வயசுல சின்ன பிள்ளைதான். நீங்க சும்மா தாராளமா என்னுடைய பேர் சொல்லி கூட கூப்பிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
என்ன?
அது வண்டியில மேடை மேடை நாகரிகம்னு இருக்குல்ல, சபை நாகரிகம்னு.
ஆ ஆ சரி. இப்ப மட்டும் என்ன, இப்ப மட்டும் நான் பெரிய பிள்ளையா? உங்க போட்டிருக்க வேஷம் வள்ளிங்கிற வேஷத்துக்கு மரியாதை கொடுக்குறீங்க, அதனால ரொம்ப பெருமையா இருக்கு.
மயக்கமாக மயக்கமாக
ஏன்னா ஒரு சில பேர் நம்மளோட சின்ன பிள்ளையா வந்து நிப்பாங்க, நீ வா போன்னு ஜாட பேசிக்கிட்டு நிப்பாங்க.
நிப்பாங்க.
ஆமா, அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது என்னோட வயசுல மூத்தவர் நீங்க, உங்களுடைய அனுபவம் கூட என்னுடைய வயது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய வேஷத்துக்கு மரியாதை கொடுக்குறீங்க. ஆமா, அதனால
வா பொண்ணு பேசுற நாரதர் தானே சொல்றிய ஜாடையா?
நான் இங்க இப்ப சொல்ல சொன்னாங்களா உங்களை?
அதை வெளியில சொல்ல சொன்னாங்களா?
ஏற்கனவே அண்ணன் எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை கோழின்னு பேர் வச்சிருக்காங்க.
அவங்களுக்கு புரியும். நீ நம்ம ஊருக்காரர்களுக்கு சொல்லி காமிக்கிறியா? அவருக்கு நாடகம் தெரியாமையா இருக்கு.
ஆமா, அதுக்கு இல்லைங்க, ஏற்கனவே அண்ணன் எங்க ரெண்டு பேரும் சண்டை கோழின்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு வேற நீங்க அவர் வேற தூண்டி விட்டு மேற்கொண்டு எங்களை கூட சண்டையை மூட்டி விடுறீங்க. அதனால அப்பா கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காவலுக்கு போறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறமா காவலுக்கு போகலாம். சத்தியம் சிவமும் சுந்தரமும்
திருப்புகழ் மந்திரம்
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்,
ஆசை வைத்தேன்
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
உறவுக்கான உடலெடுத்தேன் அவள்
அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேனா, அழகனும் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவனாலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, கனி கொய்யும் வேலையிலே கன்னி மனம் கொய்து விட்டார்.
கன்னிமனம் கொய்து விட்டான்.
12 கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை
12 கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை
வள்ளல்தான் ஆள வந்தான் பெண்மையை
என்னையே வாழ வைப்பான்.
பெண்மையை வாழ வைத்தான். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தே.
அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை விட்டு
மலை மேல் இருப்பவனோ மகிழ் மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவனோ
மகிமே வருபவனோ
மிகுருக பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ.
நெகிருத பாடி நின்றால் தன்னைத்தான் தருபவனோ.
அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெழுகானே,
அழைமே துரும்போனே அழமே மெழுகானே
அயங்கை தொட்டவுடன்
அழகுக்கு அழகானே.
அழகுக்கு அழகானே. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை விட்டு அருண உறவை தேடு,
உடலெடுத்தேன்
அருண உறவை தேடு, அவன் அருளை தருவதற்கு
உடலெடுத்தேன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர்.
பூஜை வைத்தே.